கிச்சனில் ஆந்திரா ஸ்டைல் புதினா சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆந்திரா ஸ்டைல் புதினா சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஆந்திரா ஸ்டைல்னாலே பச்சை மிளகா காரம் அதிகமாக இருக்கும். நான் வந்து பச்சை மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் பச்சை மிளகாவை கீரி போடுங்க, இல்லைன்னா தெரிக்கும். கொஞ்சம் நிலக்கடலை போட்டுக்கலாம். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நான் பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு நாலு பல்லு பூண்டு. இது கூடயே கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா செவந்துருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியோட தோல் எல்லாம் நல்லா சுருங்குற அளவுக்கு இது நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். தக்காளி வதக்கும் போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினாவை போட்டு ஒரு லேசாக பிரித்து கொடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நான் ஆல்ரெடி நம்ம வதக்கின அந்த பூண்டு, மிளகா, புளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, நிலக்கடலை இதை வறுத்ததை நான் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஆற வச்சு இதையும் போட்டு சட்னி பதத்துக்கு அடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெயில் தாளிச்சிருக்கேன். இல்லை நீங்கள் காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் நல்லெண்ணெயில் நீங்கள் தாளிச்சிங்கன்னா உங்களுக்கு காரம் தெரியாது, வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்து தாளிச்சாச்சு. ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் புதினா சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.